ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இது என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இந்த சோத்து வடகம் போட்டோம் பார்த்தீங்களா? ஸோ அதை காஞ்சிடுச்சு, அதை தண்ணி தெளித்து எடுத்துகிட்ருக்கிறேன். அந்த நீட் நீட்டாக போட்டதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக காஞ்சிடுச்சு. அதில் என்ன ஒரு மிஸ்டேக் அப்படின்னாக்கா, எல்லாம் ஒட்டுக்கு அப்படியே சுருட்டி எடுத்துகிட்டு வந்ததால் அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிக்கிச்சு. இது நம்ம கிள்ளி கிள்ளி வச்சது இது நல்லா வந்துடுச்சு, அது உடஞ்சிக்கிச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் எடுத்து தானே ஆகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து எடுத்தாச்சு. ஆனால் ரொம்ப நேரம் ஆச்சுங்க, அப்புறம் ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. பொறுமையாக எடுத்தோம். ஏன்னா இது கொஞ்சம் மாவு அப்படியே ஒட்டுது வந்து, நம்ம தண்ணி தெளிக்காமல் எடுத்தோம் அப்படின்னா மாவு அதுலேயே அப்படியே ஒட்டி ஒட்டிக்குது. அதனால் கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சு ஊற வச்சு பொறுமையாக ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்தேன். தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து தான் வந்து எடுத்தேன். இன்றைக்கி தான் கொண்டு காய போட்டிருக்கிறேன். இனி ஒரு 2-3 நாள் காயணும். ஆனால் வெயில் வேறு கம்மியாக இருக்குதுங்களா, அதனால் ரொம்ப சீக்கிரமாக காய மாட்டேங்குது. இப்போ இந்த மே மாதம்லாம் போட்டிங்கன்னா வைங்களேன், சீக்கிரமாக ஒரே நாள் காய்ச்சலில் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு ஒன் டே நம்ம காய வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம எடுத்து ஒரு பக்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு 1 மந்த்து ஒரு 6 மந்த்து நம்ம எவ்வளோ போட்டிருக்கோமோ அதோடைய குவான்டிட்டியை பொறுத்து தான் அது நம்மளுக்கு வரும். ரொம்ப நாள் வரதும் கொஞ்ச நாள் வரதும். ஸோ நான் கொஞ்சம் தான் போட்டேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் தான் வரும். என்னோடய சிஸ்டர் வந்து கன்சீவாக இருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டு சிஸ்டரு, நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அவங்க வந்து கன்சீவாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் கொஞ்சம் கேட்டாங்க, சரி ஓகே ரைட்டு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும். அம்மா வந்து ஊருக்கு போவாங்க. ஸோ ஊருக்கு போனோடனே கொண்டு போய் இதையும் எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் என்னுடைய பசங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இதை முடிச்சுட்டு அப்படியே நைட்டு அப்படியே இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் கிடந்தது, எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டைமிங் வந்து 12 o'clock ஆகிடுச்சு. காலையில் அடிப்புடி அடிப்புடின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எழுந்திரிச்சி ஸ்கூல் பசங்களுக்கு வந்து சமைக்கணும் இல்லையா? ஸோ 2 பசங்களும் ஸ்கூல் படிக்கிற பசங்க. ஸோ அப்புறம் ஒரு 5:30க்கெலாம் எழுந்திரிச்சி எல்லாம் சமைச்சி கிமைச்சி முடித்து பசங்களுக்கு லன்ச் பாக்ஸும் வந்துட்டு கொடுத்து அனுப்பியாச்சு. பசங்களுக்கு என்ன லன்ச் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் மட்டும்தான். அப்புறம் நேற்று கொஞ்சம் துவையல் அரைச்சேன், அந்த துவையலும் கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு வந்து கொடுத்தேன். ஸோ அதையும் பசங்க எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. காலையில் சாப்பிட்டாங்க. ரொம்ப காரமாகவும் வைக்கல, ரொம்ப காரம் இல்லாமலும் வைக்கல, மீடியமாக ஆவரேஜாக இருந்தது.
கிளம்பியாச்சு மண்டே. இனிமேல் ரொட்டீனாக வந்து வேறு நம்ம ஒரு சாட்டர்டே வரையும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் வந்து. எங்கள் பசங்களுக்கு சாட்டர்டேவும் வந்து ஸ்கூல் வைப்பாங்க. ஸோ சாட்டர்டே வந்துட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கும், அது வரையும் ஓடிக்கிட்டே இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you that. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. Okay bye, see you that. அப்போ நான் போடக்கூடிய வீடியோ ஒன்று ஒன்றா.